பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஆறு கிலோமீட்டரில் ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்ரு உள்ளே வர மாதிரி இருக்குங்க. பூளவாடி டு தூங்காவி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி அகலமுள்ள மண் தடங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. சர்வீஸ் மட்டும் கூட்டாக வந்துருங்க. pap வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. அது போக இதான் கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா மே கிணறுங்க. ஒரு இருபது அடி ஆழம் தான் இருக்குங்க. பூமி வந்துங்க வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடசரிவாக இருக்குது பூமிங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இதை வந்து உள்ளே வரக்கான பாதைங்க. இதோட அகலம் வந்து இருபத்தி ரெண்டு அடி அகலங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. மொத்த ஏரியா ரெண்டு ஏக்கராங்க.